Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கெஸ்ட் மீட் பண்ணி போகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மளுடைய மன்னார்குடி ஐயா பெருகவாழ்ந்தான் மண்ணுக்குண்டான ஊர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக இருக்கும். அதுவும் முக்கியமாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டு பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, யார் யார் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பொது பலன்கள் வந்து சொல்ல காத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இப்போ அடுத்த ராசி சிம்ம ராசி எப்படி இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு?
சிம்மராசை பொறுத்த அளவு தாய் தந்தை பூர்வீக மனையில் இருக்க மாட்டாங்க, இடம் மாதிரி இடம் போயிடுவாங்க. சிம்மராசியில் அக்கா தங்கச்சி மூணு பேராக போ நாலு பேரை பிறப்பாங்க. அண்ணன் தம்பின்னா ஒருத்தர் தான் பிறக்கணும். ஏன் சிம்மத்தில் பிறந்துட்டா ஒருத்தர் தான் பிறக்கணும். அந்த சிம்மத்தில் பிறப்பவர்களுக்கு மின்கோபமும் பிடிவாதமும் இருக்கும். ஆனால் கருணை மனம், இரக்கம் உள்ளம், தர்ம சிந்தனை, தர்மத்துக்கு தர்மருக்கு சமமான ஒரு நிலை, இதெல்லாம் அவங்களுக்கு உண்டு. உழைப்பாளி, நேர்மையாக இருப்பாங்க. அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாவா, அடுத்தவன் பொண்டாட்டிக்கும் ஆசைப்பட மாட்டாவா, இன்னும் ஒரு பொண்ணு மேலேயும் ஆசை வைக்க மாட்டாங்க. தான் மனைவி, தான் குடும்பம், தான் வீடு, தான் புள்ள. ஆனால் யார் அவர்கிட்ட அணுகிறார்களோ அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இறக்க ஒரு டீ வாங்கி கொடுப்பாங்க. பார்த்துட்டாங்கன்னா ஒரு சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல மதிப்பு மரியாதையாகவும் அடக்கம் ஒடுக்கங்களாகவும் அன்பு அரவணையாகவும் இந்த சிம்மராசிக்காரர்கள் வழங்குவார்கள். அவர்களை நம்ம குறை சொல்ல முடியாது. உதட்டில் தான் உங்களுக்கு கோபம் இருக்கும், உள்ளத்தால் கடல் போன்ற மனம் கொண்டவர்கள். அதே நேரத்தில் கைபாடுபட்டு இரத்த வேர்வை சிந்தி கண்ணு கலங்குற அளவுக்கு அவங்க உழைப்பு இருக்கும், நேர்மையாக இருப்பாங்க. ஆனால் தொடர்பான கஷ்டத்தையும் தோல்வியையும் கல கண்கலக்கத்தையும் பெருமுடியான அவமானங்களை எல்லாம் கடந்து வருவார்கள். அவங்களுடைய அக்கா தங்கச்சி வழிகள்லையும் பெருஞ்செலவுகள் வரும், மாம மச்சின உரமுறையிலையும் பெருஞ்செலவு வரும், பெண்ணெடுத்த வழி வம்சத்திலையும் பெருஞ்செலவு வரும். அவர்கள் குடும்பத்துக்குள்ளேயே தாய்க்கு பெருஞ்செலவு, தந்தைக்கு பெருஞ்செலவுன்னு வரும். ஆனால் அந்த தாய் தந்தை மரணங்கள் வந்து துர்மரணங்கள் ஏற்படும், திடு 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 திடுன்னு. இப்படியெல்லாம் அவங்க அணிவிச்சு சோர்ந்து சோர்வடைந்து மூட்டை அவுத்து விட்டு சாக்கு வந்து கீழே விழுந்தது மாதிரி அவங்க வாழ்க்கை அமையும். கீழே விழுந்துருவாங்க. மீண்டும் ஏந்திரிச்சு முடியும் நம்மளால் அந்த அளவுக்கு தைரியத்தை தடைப்படுத்தி அவர்கள் உழைக்க துணிந்திருவார். மீண்டும் அவர்கள் சொத்து சோவாங்க, ஆடு மாடு வாங்க, காசு பணத்தை சேர்க்க, நில பணத்தை வாங்க, பெருமுடிய வசதி வாய்ப்பாக வாழ்கிற வாழ்க்கைகள் அவருக்கு தொடங்கி விட்டது. இந்த இப்போ வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர்கள் நல்ல கெட்ட நேரம் வந்து பதிமூணு வருடங்கள் கஷ்டப்பட்டவர்கள் இன்று வந்து அமோகமான வெற்றியாகவும் இறைவனுடைய அனுகிரகத்தாலையும் அவங்க குலதெய்வத்துடைய வழிபாட்டாலையும் தாய் தந்தை செஞ்ச புண்ணியத்தாலையும் அவர்கள் செய்த தர்மத்தாலையும் நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல நேரம் வளர்ந்துருச்சு, நாளும் பொழுது அவர் வாழ்வதற்கு ஒரு வழி வகுத்துருச்சு.
கடனாளியாக தான் இருப்பாங்க. ஏன்னா நாணயத்தையும் நீதியையும் உண்மையையும் பேசக்கூடியவர்கள், ரோசக்காரராக உள்ளவர்கள், உரப்பான காரத்தை உபயோகப்படுத்துவார்கள், மனைவியை கண்டிஷன் பண்ணுவார்கள்.
ம் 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 ம்
அதே நேரத்தில் குடும்பத்தை கட்டு காத்து பக்குவமான நிலையில் அதை பாதுகாப்பார்கள். நிம்மதியாக வாழணும் அப்படின்னா அவர் நிம்மதியாக வாழ்ந்திருக்க முடியாது.
ம்
இனிமேல் அவர் வாழ்க்கையில் தோல்வி கிடையாது.
கிடையாது. ம்
நிம்மதி அன்று முடியாது என்று தோல்வி கிடையாது. இன்னைக்கு அன்னைக்கு அவர் கஷ்டப்பட்ட அன்னைக்கு யாருமே வந்து அவருக்கு உதவி செய்யலை, அவருக்குன்னு யாரும் ஆதரவு செய்யலை. அவர் கை காலை நம்பியும் அவர் மன தைரியத்தை நம்பியும் அவர் உள்ளத்தையும் மனசையும் நம்பியும் அவர் வாழ்ந்தார். இன்று இனிமேல் இவரை சுற்றி நூறு பேர் உதவி செய்வான். நூறு பெரிய மனிதர், நூறு அதிகாரிகள் இவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து, உன்னை வீடு கட்டித்தாரேன், உனக்கு நல்லது கட்டி செய்கிறேன், உனக்கு கை தூக்கி விட்றேன், நீ என்ன கிட்ட வா வேலைக்கு, நீ என்ன வந்து பாரு, அந்த ஆஃபீஸில் நான் வேலை போட்டு தரேன், இப்படியெல்லாம் சில அதிகாரிகள் முன்னுக்கு வந்து நின்று அழைப்பார்கள்.
ம் ம்
அந்த மாதிரி காலகட்டம் இவர்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கப்போ பயப்பட வேண்டாம்.
ம்
இவர்கள் தெய்வ பக்தி உள்ளவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள். நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொன்னால் தன்னுடைய வேலையை போட்டு கூட அந்த இடத்துல வந்து அட்டன் பண்ணி உட்காந்துருவாங்க. மான மானம் வேணும், மரியாதை வேணும், நம்ம நாலு பேர் வேணும், ஊர் வேணும், உரமர வேணும் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை பதிவு பண்ணி அன்னைக்கு வர ஐயாயிரம் ரூபாய் பணம் வருமானத்தையே விட்டுட்டு வருவார்கள்.
மூச்சுருவாங்க. ம்
அந்த மாதிரி ஒரு தங்கமான மனம் கொண்டவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள்.
ம்
உதட்டில் வந்து கோபம் வரும், சூடாக சாப்பிடுவார்கள், உரப்பாக சாப்பிடுவார்கள், காரமாக சாப்பிடுவார்கள், அதுலேயும் கவிச்சு அதிகமாக சாப்பிடுவார்கள்.
ம்
அதில் வந்து கொஞ்சம் மது, சில பேர் மது அருந்துவார்கள், சில பேர் மது அருந்த மாட்டார்கள்.
ம்
இப்படி உள்ளது. ஆனால் அவர் யாருக்கு செய்தாலும் அவருக்கு செய்ய ஒரு நாதி கிடையாது, செய்ய மாட்டார்கள்.
ம்
செஞ்ச நன்றியை உடனே மறந்துடுவாங்க. ஏன்னா இவர் செய்கிறத மற்றவர்கள் மறந்துடுவார்கள்.
ம் ஓ
அப்படியாப்பட்ட தங்கமான ஒரு தங்கம்தான் சிம்மராசியில் பிறந்த சிகரம் என்று நான் சொல்லப்படுகிறேன்.
சிம்மராசி. சரி. ம்
அப்படி உள்ள மனிதருக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொடி கட்டி பறக்க போகுது, கோட்டையாக வாழ போகிறாங்க, காசு பணம் புழங்க போகுது, எல்லா அவங்க குடும்பத்தோட சீரும் சிறப்பும் செல்வாக்கோடு வாழ்வதற்கு அந்த ஆண்டவன் வழிகாட்டி விட்டான்.
ம் சூப்பர், சிறப்பு. இவங்க பாதுகாப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம்னா எப்போ?
பாதுகாப்பாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து ராகு கேது வர்றப்பையோ இல்லை சூரியன் செவ்வாய் கொஞ்சம் இடம் மாதிரி நிற்கிறப்பையோ அவங்க அப்படி ஒரு பாதுகாப்பு வேணும்.
ம் ம்
வாகனத்தில் போகும்போது பாதுகாப்பு வேணும், ஏதாவது மரமட்டையில் ஏறும்போது பாதுகாப்பு வேணும், இருட்டு சாமத்தில் போகும்போது ஏதாவது பூச்சிப்பட்டுக்காக பாதுகாப்பு வேணும்.
ம் ம் ஓகே
இதுதான் அவர்கள் துணிச்சக்காரர்கள். ஒருத்தர் அடிக்கிறான்னு சொன்னால் நேராக நெஞ்சை நிமித்திக்கிட்டு அட்ரா பார்ப்போம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு வைராக்கியத்தை படைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் தான் சிம்மத்தின் பிறந்தவர்கள்.
ஓகே.
நேர்மை, நீதி, தர்மம், நியாயம், உண்மை இத்தனைக்கும் கட்டுப்பட்டவர்கள். என்ன அது மாதிரி என் பேரை மாரீஸ்வரர் மாதிரி தான் அவ இருப்பார்கள். என் பேத்தி விஷ்ணுபிரியா மாதிரி தான் இருப்பார்கள். ஏன்னா என் பேத்தி நேர்மையானது, என் பேரனும் நேர்மையானவன். இந்த ரெண்டு பேரும் தான் எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி இருக்கார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் பேர பேர் மாரீஸ்வரன், என் பேத்தி பேர் வந்து விஷ்ணுபிரியா. அதனால அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு நேர்மையாக உள்ளவர்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிறப்பு.
என் மனைவிக்கு என் பேத்தியை பிடிக்கும், எனக்கு என் பேரனை பிடிக்கும்.
பிடிக்கும்.
இதுதான் உண்மை. இதே போல இருப்பவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். இவர்கள் வாழ்க்கையில் வளர்ந்து வருவதற்கு வாழ்த்துகிறேன். வணக்கம்.
சூப்பர், நல்லா சிறப்பாக சொன்னீங்க.
ஆமாம்.
அடுத்த.